Giza cotton தான் சம்மர் கோசம் sir.
Giza cotton.
எல்லாமே digital print.
Okay, three ninety nine.
Three ninety nine rupees sir. Three ninety nine.
So okay, wrinkle ஃப்ரீயா?
Wrinkle free, wrinkle வராது சார். ம் பாருங்க சார்.
ஓகே, கண்டிப்பா. ஆன்லைன்லாம் இருக்கா சார்? பர்ச்சேஸ் பண்ணலாமா?
ஆன்லைன் இருக்கு சார். ஆ பர்ச்சேஸ் பண்ணலாம் சார்.
ஸோ எல்லாமே கீசா காட்டன் இதெல்லாமே
கீசா காட்டன் ஃபுல் பீஸ் யாருமே கொடுக்க மாட்டேன் சார்.
கண்டிப்பா.
சேலஞ்ச் தான்.
மார்க்கெட்ல என்ன ப்ரைஸ் சார் போயிட்டு இருக்கு?
ஃபைவ் மார்க்கெட் இந்த மினிமம் மீட்டர் கிடைக்கும் உங்களுக்கு four fifty sir.
Four fifty.
நான் உங்களுக்கு ஃபோர் நைன்டி நைன்ல ஃபுல்லாக பீஸ் தரேன் sir, one sixty.
Okay, one sixty.
அல்ல Giza Arvind mill select தான் sir.
Okay
British micro sir, buy one get one free.
okay, ஒன்று buy two get one.
Oxford England buy two get one free. Oxford England buy two get one free. British micro buy one get one free.
ம் buy one get one.
இப்போ மேரேஜ் சீசன் இருக்கு, இதால அப்புறம் எல்லாமே வாங்கி எல்லாமே கொடுக்குறேன் சார்.
Okay okay
இந்த ஒயிட் பேக்ரவுண்ட் linen எல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டே வரும் பாருங்க.
okay
Sixty D pure Italian linen ஃபுல்லா linen கலெக்ஷன் சார்.
okay. ஓ, இது ஃபுல்லாகவே
பிரிண்ட் பாருங்க சார், சூப்பர் சூப்பர். இப்போ டிசைன் பண்ணிடுச்சு சார்.
ஓகே. linen ல பிரிண்ட் super super digital print.
டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே sir, எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் சார்.
ஆமாம், linen ல டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க. கலெக்ஷன்ஸ் எக்ஸலண்டா இருக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா சவுகார்பேட்டை ஆறுமுகம் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா பாலாஜி சிண்டிகேட் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல் ஃபாலோவர்ஸ் வந்து இந்த ஷாப் வீடியோ போடுங்க, ஆஃபர்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ சம்மருக்கு வந்து இந்த வீடியோல நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கீசா காட்டன் linen ல வேற level collections, plain, printed, so இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஒயிட் பேஸ்ல நிறைய linen கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஏன்னா சம்மருக்கு வந்து காட்டன் linen தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஸோ linen க்கு வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் நம்ம கிஃப்டா கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா buy one get one, buy two get one இந்த மாதிரி ஆஃபர்ஸும் அதுல போயிட்டு இருக்கு. சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எம்ஆர்பில இருந்து அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபேண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைனுக்கு ஃபிளாட்டாவே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. கீசா காட்டன் கூட பாத்தீங்கன்னா three double nine, four double nine இந்த மாதிரி ரேட்ல வந்து கீசா காட்டன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன ஆஃபர்ஸ் இந்த வீடியோல கொடுக்குறாங்க டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோல போயிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து தான் இருக்கோம் சார்.
ஓகே, புழல்ல இருந்து வரீங்களா?
புழல்லேருந்து வரோம். எஸ் எஸ்,
பரவாயில்லையே, புழல்ல இருந்து சவுகார்பேட் சோ லாங் டிஸ்டன்ஸ்.
ஆமாம்.
அங்க இருந்து இங்க வரதுக்கு ரீசன் என்ன?
இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டு மெயின் வந்து குவாலிட்டி துணி கிடைக்கும்.
ஓகே,
ரெண்டாவது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து நம்ம ரிட்டேல் வந்து எவ்வளோ வேணால் ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் வேணா கூட எடுக்கலாம்.
ஓ எடுத்துடலாம்,
ஆமாம், ப்ரைஸ் கூட ரீசனபிளாக இருக்குது. ப்ளஸ் வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ரீசனபிளா இருக்கு,
நமக்கு வந்து தேவை இருக்கிற டிசைன் வந்து எல்லாமே கிடச்சிரும்.
எல்லாமே கிடைக்கும்.
ஏமா நியூ நியூ டிசைன் வந்துன்னே இருக்கும் இங்கே தான்.
ஓகே ஓகே. ஸோ அதனால தான் அவ்வளோ தூரத்துல இருந்து வரீங்க.
ப்ளஸ் வந்து நம்ம குவாலிட்டி நல்லா இருக்கும். மெயின் ரீசன் பார்த்தானே, ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
மெயினாக குவாலிட்டி நல்லா இருக்கும், ப்ரைஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸ், அதான் ஹோல்சேல் ப்ரைஸ்
அதனால தான் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நம்ம வந்து லோலேருந்து ஹை வரைக்கும் எல்லா ரேஞ்சும் இவர்கிட்ட கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல சுற்றி தேவையில்லை.
கிடைக்கும்.
இங்கே வந்தானா நம்ம வந்து ஒரு ரேஞ்சு நூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம ரேஞ்சில் இங்கே கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
மெயின் சீசன் தான். ப்ளஸ் வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து கிட்ட கிட்ட ஃபோர் இயர்ஸ்லேருந்து இங்கே வந்துன்னே இருக்கோம்.
ஓ, இங்கே தான் வரீங்க.
ஆமாம்மா,
ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் மார்க்கெட்டில் எல்லா இடத்துக்கும் போயிருப்பீங்க, அங்கே இங்கேயும் டிஃப்ரென்ஸ்
போயிருப்போம். ஆனால் இங்கே வந்து டிஃபரன்ஸ் வந்து ரேட் ரீசனபிள் இருக்கும்.
ஓகே,
ரெண்டாவது வந்து குவாலிட்டி வைஸ் கூட ரீசனபிளா இருக்கும் இங்க. ஆமா, குவாலிட்டி வந்து வெரைட்டி நிறைய கிடைக்கும் இங்க.
ரீசனபிளா இருக்கும். ஓகே ஓகே ஓகே
ஸோ நம்ம வந்து தேடு தேடி வந்து தேவையில்ல, நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து எல்லா வெரைட்டி கிடைச்சிருவோம்.
ஆ கிடைச்சிரும்.
ப்ளஸ் வந்து பெஸ்ட் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளா இருக்கும்.
இந்த ப்ரைஸு, அதான் நீங்கள் குவாலிட்டி ப்ரைஸு அதுதான்.
மெயின் அதான் குவாலிட்டி ப்ரைஸ்.
அதே மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்கும்.
இந்த நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே, ஸோ கண்டிப்பாக கஸ்டமர் இங்கே வரலாம், வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வரலாம், கண்டிப்பா வரலாம். எஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, thank you thank you sir.
Thank you.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார், எப்படி இருங்க சார்?
நீங்கள் சார்?
நான் நல்லா தான் sir.
Okay, last video offers எல்லாம் நல்லா கொடுத்தீங்க,
ஆ நல்லா நல்லா வந்துச்சு. இப்போ ரெஸ்பான்ஸும் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்தது. Okay
இந்த சம்மர் கோசம் திருப்பி ஒன்று ஆஃபர் எட்டுன்னு வந்துச்சு சார்.
okay sir.
இப்போ இதாக இருக்கு கிஜா காட்டன் தான் சம்மர் கோசம் சார்.
Giza cotton.
எல்லாமே digital print.
Okay,
Bit only three ninety nine rupees sir.
three ninety nine.
One three ninety nine one point six உங்களுக்கு ஒன் பிட் வரும்.
Okay okay, three ninety nine.
Bit three ninety nine. நிறைய டிசைன் இருக்கு சார்.
ஓகே, ஸோ எல்லாமே டிஜிட்டல்.
எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்.
ஆமாம்.
ஒரு ரிங்கர் ஃப்ரீ, ரிங்கர் வராது சார்.
ஓகே, ரிங்கிள் ஃப்ரீயா?
ம் பாருங்க சார்,
ஓகே, கண்டிப்பா. ஸோ
எவ்வளோ டிசைன், ஐம்பது டிசைன் மேலே தான் இருக்கு சார்.
ஆமாம், நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
நிறைய டிசைன் இருக்கு.
பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ்.
ம்
ஸோ சார், ஆன்லைன்லாம் இருக்கா சார்? பர்ச்சேஸ் பண்ணலாமா?
ஆன்லைன் இருக்கு சார். ஆ பர்ச்சேஸ் பண்ணலாம் சார்.
ஓகே, ஸோ ஆன்லைனில் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அப்புறம் जो முன்னாடி நெக்ஸ்ட் வீடியோ சொன்னாலும் உங்களுக்கு ஆப் ஆயிடுச்சு, ஆப் லான்ச் ஆயிடுச்சு சார்.
ஆமாம், ஆப்பு ஆப்பு ஆ
உங்களுக்கு இப்போ ஃபோன் பண்ணவங்க நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன்.
ஓகே,
இதோட அப்புறமா ஆஃபர் மாதிரி ஆப்ல இப்போ ஆர்டர் பண்ணலாம்.
ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆப்ல இதை ஆஃபர் கிடைக்காது இப்போ சார்.
ஓ, ஆஃபர் இருக்காது ஆப்பில்.
ஃபுல்லாக அப்டேட் ஆகலையா இதாகோசம்.
ஓகே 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 ஓகே, சரி சரி.
இது அப்புறமா ஒன்று இதாக இருக்கு sir, Giza cotton sir.
Giza cotton.
இதை full with sir, four ninety nine rupees sir.
Okay, four ninety nine.
இதில் கேட்ட கேட்ட ஐம்பது டிசைன் மேலே தான் இருக்கு சார்.
ஓகே, இதுவும் ஃபிஃப்டி டிசைன்ஸ் மேலே.
எல்லாம் ஃபிஃப்டி டிசைன் மேலே தான் இருக்கு சார்.
ஓகே, ஸோ எல்லாமே கீசா காட்டன் இதெல்லாமே
கீஜா காட்டன் ஃபுல் பீஸ் யாருமே கொடுக்க மாட்டேன் சார், சேலஞ்ச் தான்.
கண்டிப்பாக. மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் சார் போயிட்டு இருக்கு?
ஃபைவ் மார்க்கெட் இதை மினிமம் மீட்டர் கிடைக்கும் உங்களுக்கு four fifty sir.
Four fifty. Okay
நான் உங்களுக்கு ஃபோர் நைன்டி நைன்ல ஃபுல்லாக பீஸ் தரேன் sir, one sixty.
okay, one sixty.
எல்லாம் Giza Aravind mill select தான் sir.
Okay okay okay. So இங்கே ரேட்
Aravind mill இருக்கு, பிரிட்டிஷ் மைக்ரோஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு சார்.
ஓகே எல்லாமே இருக்குது. ஓகே, பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே. ஓகே,
இதை கூட வேற என்ன பிளேன், இதை டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு சார்.
ஆ
பிளேன் வரும், பிளேன் தான் இருக்கு சார்.
பிளைனு. ஓகே,
பிளேன் ஒரே ரேட் தான் சார்.
ஒரே ரேட்டு தான், சேம் ப்ரைஸ் தான்.
ஆ சேம் ப்ரைஸ் தான். Four piece three ninety nine.
Okay
இதை மட்டுமா இதை மட்டுமா ரேக் மூணு rack one two three.
okay Okay, மூணு இது மட்டும். Okay,
ஆ இதை மூணு இதை இதை மட்டுமே three ninety nine full piece.
three ninety nine full piece. Okay, super.
எல்லாமே பாருங்க சார், பேர் வரும்
ம் ஓகே ம் ஓகே, எல்லாமே அந்த நேமோட வந்துடும்.
எல்லாமே மேல் பண்ண எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான் sir.
Okay, company item branded தாங்க எல்லாமே.
எல்லாமே பிராண்டட் தான் சார்.
ஆமாம், பிராண்டட் தான்.
இதை அப்புறமா இதை அரவிந்த் இருக்கு சார்.
ம்
அரவிந்த் டஸ்கா. இதை ஃபுல் துணி பாருங்க, எல்லாம் சாஃப்ட் ஃபினிஷ் தான் சார்.
ஓ,
இதுக்கு எம்ஆர்பி ரெண்டு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும் sir.
fifty percent discount. Okay பா, துணி சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது துணி.
ம் இதே கிடையாது நிறைய டிசைன் இருக்கு சார்.
ஓகே, நல்லா இருக்கு பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
டிசைன் நிறைய இருக்கு சார்.
ஆமாம்
ஒன் டைம் வாங்க சார், விசிட் பண்ணுங்க, அப்புறமா தெரியும் சார்.
ஆமாம் ஆமாம்.
வீடியோவில் ஒரு சாம்பிள் தான் காட்ட முடியும். நீங்கள் நேரில் வாங்க.
சாம்பிள் காட்டணும்.
நேரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கும். இங்கே கலெக்ஷன்ஸ் ஹியூஜாக இருக்கும். சூப்பர். எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இதே மார்க்கெட் மினிமம் போனீங்கன்னா eight hundred nine hundred rupees rate இருக்கு சார் retail கஸ்டமருக்கு.
Okay okay fifty percent discount.
இங்கே எம்ஆர்பி இருந்து fifty percent discount கிடைக்கும்.
Okay
இதே உங்களுக்கு example five fifty five hundred rupees meter கிடைக்கும் after discount sir.
okay after discount. Okay, நல்ல ரேட்டு. ஓகே.
இது அப்புறமா ஒன்று சார், சம்மர் கோசம் நியூ ஐட்டம் வந்துச்சு சார்.
ம்
பிளேன் ஐட்டம் ஃபார்மர் கோசம் ஆஃபீஸ் யூஸ் கோசம் யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே. ஓ, இதுவும் ரிங்கிள் ஃப்ரீ தான்.
இதே ரிங்கல் ஃப்ரீ. ம் ಇದಕ್ಕೆ ಫಿಫ್ಟೀನ್ ಡಿಸೈನ್ இருக்கு, ஃபிஃப்டி கலர் இருக்கு, fifteen.
ஆஹா, ஓகே. Okay, fifteen colours.
ஆ fifteen colour இருக்கு சார்.
ஓகே, பாருங்க, dark colour, light colour, colours எக்ஸலண்ட்டாக இருக்கு. கிளாத் வந்து கிளாத் வந்து சூப்பராக இருக்கு. பாருங்க, கலர்ஸ் பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ் இருக்கு.
ஃபிஃப்டீன் கலர் இருக்கு. இதே விட ரெகுலர் ஆஃபர் இருக்கு.
ஓகே,
இதை சேம் இருக்கு சார்.
பாக்ஸா?
பாக்ஸ்ல British micro sir, buy one get one free.
ஆ okay, buy one get one,
Oxford England buy two get one free.
buy two get one.
Oxford England buy two get one free. British micro buy one get one free.
ம் buy one get one. Okay
இப்போ மேரேஜ் சீசன் இருக்கு. இதால அப்புறம் எல்லாமே வாங்கி எல்லாக்கே கொடுக்குறேன் சார்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய டிசைன் கிடைக்கும் சார். இதை பிரிண்டட் இருக்கு.
Okay, so shirt bit pant bit ரெண்டுமே காம்போவாக எடுத்துக்கலாம்.
ஆ இதை செக்ஸ் இருக்கு.
Okay, super.
இதோட ஃபார்மல் இருக்கு.
ஓகே ஓகே,
இதர ஃபிஃப்டீன் கலர் இருக்கு சார்.
fifteen பிளெயினா இது?
இதுக்கு ஒன்லி ஃபார் பிளேன் கிடைக்கும்.
ஓகே, பாருங்க எவ்வளோ கிளாஸாக இருக்குது பாருங்க, கிளாஸாக இருக்குது. ஸோ யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணோம் கூட தாராளமாக.
கிஃப்ட் பண்ணா இந்த மாதிரி மேரேஜ் கிஃப்ட் பண்ணலாம் சார்.
ஆமாம், இது கிஃப்ட் பண்ணலாம்.
இதெல்லாம் எம்ஆர்பி ரெண்டு fifty percent discount வரும் sir.
Discount. Okay okay
Sir next time जो வீடியோ குவாலிட்டிச்சுன்னா நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு.
okay.
இதாக சார் திருப்பி கஸ்டமருக்கு லிலன்ல ஆஃபர் எத்தனை வந்துச்சு சார்.
ஆ, linen ஆஃபரில்.
ஆ இதா பாருங்க, இதான் ஒயிட் பேக்ரவுண்ட் linen.
ஓகே. ஆ, ஓகே.
நிறைய டிசைன் இருக்கு சார்.
ம்
எல்லாம் நமக்கு ஒயிட் பேக்ரவுண்டே வரும்
ஓகே
பாருங்க. Sixty D pure Italian linen.
Okay okay. Pure லினனுங்க இதெல்லாம். Pure linen. லாஸ்ட் டைம் நல்ல ரெஸ்பான்ஸு, சூப்பராக இருக்குது. கிளாத்து சூப்பராக இருக்குது.
சம்மர் கோசம் நல்ல ஐட்டம் தான் சார்.
கண்டிப்பாக சம்மர் வந்து linen தான்.
linen தான் சார்.
ஆமாம், அதனால் linen யார் வேணுமோ கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள். எல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டில் வரக்கூடிய.
ஒன் டைம் விசிட் பண்ணலாம் சார். அல்ல அல்ல ஒயிட் பேக்ரவுண்ட் எவ்வளோ டிசைன் இருக்கு பாருங்க சார்.
ஓகேங்க பாருங்க. ம் ஓகே, எல்லாமே linen தான் இதெல்லாம்.
எல்லாமே linen தான். இங்க மேலே இப்போ சிக்ஸ்டிலி இருக்கு.
ஓகே
இதை கலர் இருக்கு. இதை ஃபால்ட்டிலி.
ஓகே, இது சிக்ஸ்டிலி.
இதை சிக்ஸ்டிலி.
ஓகே,
ம் இதை பிளேன் linen சார்.
plain.
ம் இதை இப்போ சம்மர் கோசம் offer sir.
Okay,
Six ninety five rupees meter sir.
six ninety five.
Challenge, Chennai में யாருமே கொடுக்க மாட்டேன் sir. Six ninety five rupees meter.
Okay, six ninety five. Okay, இதுவும் linen தான், Pure linen.
இதை pure linen sir.
Okay, plain colours இதெல்லாம்.
Plain colour எல்லாமே பிளேன் வரும்.
எல்லாம் six ninety five per metre.
Six ninety five per metre பாருங்க சார். பேர் வரும் பில்லா century
Oh okay okay pure linen. இங்கே பாருங்கள், hundred Percent pure linen, பக்கா linen, மிக்சிங் எதுவுமே இருக்காது இதில்.
pure linen. மிக்சிமே எதுவுமே இல்லையா சார்.
ஆமாம், six ninety five per metre, open challenge price.
சரி பாருங்க, aditya birla
ம் இது பாருங்கள், எல்லாமே பிராண்டு கவா இருக்கும். linen வந்து கண்டிப்பாக இங்கே வாங்க, நம்ம சேனல் பேரை மென்ஷன் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க.
எல்லாமே பாருங்க, எல்லாமே சர்வீஸ் வரும் சார்.
ஆமாம்,
Hundred percent European linen.
Okay, நல்லா இருக்கு ஃபேப்ரிக்கும்.
இதான் மூணு ரேக், ஒன் டூ த்ரீ.
ஓகே,
இதர இதுவுமே பாருங்க ஒரே ரேட் தான் sir, six ninety five rupees metre.
ஒரே rate metre. Okay,
இது அப்புறமா உங்களுக்கு ஒயிட் நிறைய கலெக்ஷன் இருக்கு சார்.
ஒயிட்டு. ஓகே, ஒயிட்டில் நிறைய இருக்கு.
சார் சம்மருக்கு சார் ஒயிட் நிறைய சூப்பர் ஐட்டம் பண்ணியாச்சு.
ஓகே
linen மேலே ஜக்கார்ட் டிசைன் இருக்கு sir.
okay okay complete white.
White இதில் நிறைய டிசைன் கிடைக்கும் சார்.
Okay, ஒயிட்டில் ம்
ஒயிட் pure white sir.
Pure white, கொஞ்சம் லைட்டாக சின்ன டிசைன்.
Sixty சிக்ஸ்டிலி ஆ சின்ன உள்ள டிசைன் கிடைக்கும்.
ஆமாம், செல்ஃப் டிசைன் வந்து லைட்டாக இருக்கும். நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது அப்புறமா சார் ரெகுலர் ஐட்டம்ல சிக்ஸ் ஃபார்ட்டி இருந்து ஸ்டார்டிங் இருக்கு, ஃபார்ட்டி இருக்கு, சிக்ஸ்டி இருக்கு, எயிட்டி இருக்கு, ஹண்ட்ரட் இருக்கு, one twenty, one fifty, two hundred லீ இருக்கு பாருங்க sir.
ம் ஓகே okay okay two hundred லீ வரைக்கும் அவைலபிள்.
ஆ டூ ஹண்ட்ரட் லீ வரை அவைலபிள் இருக்கு சார்.
ஓகே ஓகே,
இது எயிட்டிலி இருக்கு.
எயிட்டிலியா? ஓகே.
ம் இது எயிட்டி ரெண்டு குவாலிட்டி இருக்கு சார்.
ம் எயிட்டியில் ரெண்டு குவாலிட்டி.
ஆ இது எயிட்டிலி இருக்கு.
ஓகே, இதுவும் எயிட்டி லீ தான். எயிட்டி லீல ரெண்டு குவாலிட்டி.
இது ஹண்ட்ரட்லி,
ஹண்ட்ரட்லி. ஓகே, ஹண்ட்ரட்லி. ஓகே.
ஒன் ஃபிஃப்டிலி,
ம் ஒன் ஃபிஃப்டி. ஓகே ஓகே,
இது டூ ஹண்ட்ரட்லி சார்.
இது two hundred. Okay, so up to two hundred வரைக்கும் நம்மளுக்கு நம்மளுக்கு இங்கே linen இல் அவைலபிளாக இருக்குது.
ஆ up to two hundred. எயிட்டி ரெண்டு டூ ஹண்ட்ரட்லி ஒன்லி ஒயிட் கிடைக்கும். இதால கலர் ஆப்ஷன் இல்லையா.
ஒயிட். ஓகே, ஒயிட் மட்டும்தான்.
லாஸ்ட் எயிட்டிலி கலர் ஆப்ஷன் லைன் ஸ்டைஃப் இருக்கு, செக்ஸ் இருக்கு.
ஓகே,
எயிட்டிலி மேலே ஒன்லி ஒயிட் கிடைக்கும் சார்.
ஒயிட் மட்டும்தான். ஓகே.
இதான் ஃபுல்லா செக்ஷன் இருக்கு சார். இங்க பாத்தீங்கன்னா பிளேன் இருக்கு, இங்க லைனிங் இருக்கு, பிரிண்டட் இருக்கு சார்.
ஆ ஓகே ஓகே, இதுவும் linen கலெக்ஷன்ஸா?
பிரிண்டட் ஆ இது ஃபுல்லா linen கலெக்ஷன் தான்.
ஓ, இது ஃபுல்லாகவே.
பிரிண்டர் பாருங்க சார், சூப்பர் சூப்பர் இப்போ டிசைன் பண்ணிடுச்சு சார்.
ஓகே, linen இல் பிரிண்ட்டு.
டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே சார்,
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு கிளாத்து. பிரிண்ட் கூட நல்லா இருக்கு, டிஜிட்டல் பிரிண்ட்டு.
எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் சார்.
ஆமாம், linen இல் டிஜிட்டல் பிரிண்ட்டு பாருங்க, கலெக்ஷன்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்கு. Okay, first class. ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு மாதிரி நல்லா இருக்கு எல்லாமே.
ஒரு ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிசைன் மாதிரி எல்லாமே சிக்ஸ்டிலி மேலே பிரிண்டட் இருக்கு சார்.
ஆமாம், யூனிக் டிசைன்ஸ். ஓகே, எல்லாமே சூப்பராக இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே.
ஓகே, கம்ப்ளீட்டாக linen ல நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே நீங்கள் பார்க்கலாம். இது லைன்ஸா?
இதை ஃபுல்லாக எயிட்டி சார்.
எயிட்டிலி இது. ஓகே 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 பாருங்க, லைன்ஸ் எயிட்டிலி linen.
லைனிங்ல எயிட்டி சார்.
நார்மலாக linen வந்து பிளெயின் தான் பார்த்துருப்பீங்க. இங்கே எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க linen ல. Lines, digital print, plain, white.
இப்போ ஒன்று கஸ்டமருக்கு சார் ஒன்று ரெமஸ் ஒன்று ஆஃபர் இருக்கு சார்.
ஓகே,
இதை ஃபுல்லாக ரேக் என்ன ரேட் வாங்க என்ன ஐட்டம் இருக்கு four ninety five rupees metre.
four ninety five.
Four nine Raymond sir.
Okay, Raymonds. Okay, four ninety five தான்.
பாருங்க, எல்லாமே minimum starting nine fifty nine seventy ரெண்டு இருக்கு.
ஓ, nine seventy.
Nine seventy to one thousand five hundred rate இருக்கு.
Okay okay okay, four four ninety five தான்.
ஒரே flat rate four ninety five rupees metre sir.
பாருங்க, ரெமன்ஸு. ரெமன்ஸ் பற்றி சொல்லவே தேவையில்ல. நல்ல ஒரு ஃபேமஸான பிராண்டு. எம்ஆர்பிலாம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. பட் நம்மளுக்கு ஃப்ளாட்டாக ஃபோர் நைன்ட்டி ஃபைவ், நம்மளுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி ஃப்ளாட் ரேட்டில் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் பர் மீட்டரில் கொடுக்குறாங்க. அது மட்டும் தான், அந்த ரேட் மட்டும் தான்.
नहीं, रेमस என்ன ஐட்டம் இருக்கு எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஓ, எல்லாமே.
ஆ, பாக்ஸ் ஐட்டம் இப்போ காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் வரும் சார்.
ஓகே ஓகே. ம் ஓகே.
அப்புறம் இதை இதை பாருங்க சார். இப்போ இதை எம்ஆர்பி இருக்கு one one two six four.
ம் okay, one two six four, four ninety five.
இதே உங்களுக்கு ஒரே ரேட்டு வரும் four ninety five rupees metre.
Okay
Design நிறைய தான் இருக்கு சார்.
okay okay. வாங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நிறைய டிசைன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோவில் ஒரு சாம்பிள் தான் காட்டுறாரு. எல்லாமே நல்லாயிருக்கும். ரெமான்ஸு ஃப்ளாட்டாக four ninety five per metre.
Per metre available stock எவ்வளோ ஸ்டாக் இருக்கு.
ம் ஓகே.
இதை உங்களுக்கு இதை பாருங்க, சேர்மன் கலெக்ஷன் சார்.
ம் okay, four ninety five தாங்க.
இதே உங்களுக்கு இதே ரேட்டே வரும் four ninety five rupees metre.
பாருங்க, கிளாத்தும் ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் தச்சு போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். சார், ஸ்டிச்சிங்லாம் எப்படி சார் இங்கே பண்ணுறீங்களா? ஸ்டிச்சிங்கு ஸ்டிச்சிங்கும் இங்கே பண்ணிடலாம்.
ஆ, பண்ணலாம் சார், ஸ்டிச்சிங் இருக்கு. ம்
ஓகே ஓகே. ஸோ ஸ்டிச்சிங்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஃபேப்ரிக் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஸ்டிச்சிங்கும் இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம்.
சார், இது அப்புறமா உங்களுக்கு ரெகுலர் ஐட்டம் சார். இது காட்டன் பேஸ்ல இருக்கு எல்லாம். இதை Cotton satin sir.
Okay, cotton. Okay, cotton சாட்டினா?
ம்
ஓகே.
இது ரெகுலர் ஐட்டம் சார். இதை காட்டன் சாட்டன் லைக்ல இருக்கு சார், ஸ்ட்ரெச்சபிள்.
ம் ஓ, ஸ்ட்ரெச்சபிள்.
ஆ, ஸ்ட்ரெச்சபிள். இதற்கு பத்து கலர் இருக்கு சார்.
ஓகே, கிளாத் செம்மையாக இருக்கே. ஃபேப்ரிக் வேற லெவலில் இருக்குங்க. ஃபேப்ரிக் தாங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. நல்லா இருக்குங்க ஃபேப்ரிக்கு. ஓகே, இது பாருங்க கலர்ஸ். ஓகே, இது எல்லாமே காட்டன்.
இதை காட்டன் ஃபுல்லா.
ஓகே.
இங்க இருந்து பிளேன் இருக்கு, இங்க இருந்து அப்புறமா பிரிண்டட் இருக்கு sir.
ம் Printed. Okay, so cotton ஃபுல்லாகவே காட்டன் தான்.
காட்டன் ஃபுல் காட்டன் தான்.
Okay, Giza cotton.
காட்டன்ல கீஜா.
Okay,
இது அப்புறமா சார் இப்போ எத்னிக்ல இருக்கு துணி கொஞ்சம்.
எத்தனிக்.
ம் மேரேஜ் சீசன் எத்னிக் வேர்.
ஓகே, மேரேஜ் சீசனுக்கு எத்தனிக் வியர் இங்கே வாங்க. கலெக்ஷன்ஸு நல்லா இருக்கும் இங்கே எத்தனிக் வியரு.
Okay, super.
இதே மார்க்கெட்ல போறீங்களா சார், டூ தௌசண்ட் ருபீஸ் மீட்டர் கிடைக்காது சார்.
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இங்க இங்க பாதி ரேட் தான் சார்.
பாதி ரேட்டு தான், half of the price.
Thousand rupees, thousand two hundred இந்த மாதிரி ரேட்.
Okay,
எல்லாம் பாருங்க சார், எல்லாம் கீழே பார்டர் இருக்கு, எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான்
டிசைன் ரொம்ப ட்ரெண்டிங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு. இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி, மார்க்கெட் ரேட்டோட இங்கே பாதிக்கு பாதி கம்மி.
மார்க்கெட்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு எல்லாமே. இல்லை ஷெர்வானி அந்த மாதிரி தானே இதெல்லாம்?
இதை சேவ் பண்ணி இப்போ மேரேஜ் சீசன் கொஞ்சம் மேரேஜ் ஹல்தி ப்ரோக்ராம் இருக்கு. ஹல்தியில இந்த மாதிரி கலர்ல ஃபுல்ட்டா ரெடி பண்ணலாம் சார்.
ஆ, ஹல்தி. ஓகே
ஹல்தி இருக்கு, மெஹந்தி இருக்கு.
ஓகே. ம் ஸோ எல்லா அக்கேஷனுக்கும் இங்கே நம்மளுக்கு எத்தனை பேர் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
ஆ எத்தனை பேர் கிடைக்கும் சார்.
கலர்ஸு.
ஷேர்வானி ரெடி பண்ணணும், ஷேர்வானிக்கோசம் துணி இருக்கு சார். இதாக ஷேர்வானி ரெடி பண்ணலாம்.
ஓகே, ஷெர்வானி. ஓகே, பாருங்க, சூப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸ். இந்த மாதிரி இங்கே ஃபுல்லாகவே இருக்கு. ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க.
ம் அப்புறம் ஒன் பேண்ட் ஆஃபர் இருக்கு சார்.
பேண்ட்டு
இதே one thirty cut three double nine.
ah one தேர்ட்டியா?
Ah one thirty cut three double nine sir, double nine.
Three double nine. Oh okay,
இதே எவ்வளோ வெரைட்டி இருக்கு.
எல்லாம் ஃபேண்ட்டு ஃபேண்ட்டு ஃப்ளாட்டாக three ninety nine.
எல்லாம் பேண்ட் தான் sir. Pant three ninety nine rupees piece.
Okay,
எல்லாம் ஃபுல்லாக சாஃப்ட் கீஜா துணி தான் பேண்ட்.
கீசா தான் பாருங்க. கீசா வந்து இந்த ரேட்டு த்ரீ டபுள் நைன், சான்ஸே இல்லை. இந்த ஆஃபர்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. வந்து சீக்கிரமா வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆஃபர்லாம் கிராப் பண்ணிக்கோங்க.
और special discount sir, ten thousand rupees மேலே பில்லிங் இருக்கு, அடிஷனல் ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் sir.
Okay, five percent. Okay, ten thousand மேலே பில்லிங் பண்ணி ஃபைவ் percent வந்து டிஸ்கவுண்ட்.
Additional
ஓகே, ஸோ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன sir?
so sir, Monday to Saturday ten to eight thirty, Sunday மட்டுமா டூ ஓ கிளாக் இருக்கு.
ம் Okay, டூ ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. ஓகே, ஸோ ஆன்லைன் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்ல?
கான்டாக்ட் பண்ணலாம், ஆன்லைன் கிடைக்கும் சார்.
ஆன்லைன் இது பண்ணிக்கலாம். Okay, all over India courier.
All over India உங்க நாலு பிரான்ச் இருக்கு.
Okay
जैसे யாருமே பெங்களூர் இருக்கு तो பெங்களூர் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க, Ahmedabad இருக்கு तो அஹமதாபாத் ஆஃபீஸ் கான்டாக்ட் பண்ணுங்க, Calcutta வேணும் கேல்கட்டா ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணலாம்.
okay okay ஓகே, நாலு பிரான்ச் இந்தியாவில் நாலு பிரான்ச்சஸ் இருக்குது.
இப்போ நாலு பிரான்ச் இருக்கு. ம்
எங்கே வேணுமோ அது நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
எங்கே பண்ணலாம்.
Okay okay sir, thank you.
Thank you sir.
Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கஸ்டமர் ரிவ்யூவும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து புழல்லேருந்து வந்திருக்காரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. புழல் வந்து ரொம்ப தூரம், சவுகார்பேட்டிலேருந்து ரொம்ப ரொம்ப தூரம். நடுவில் நிறைய ஷாப்ஸ் இருக்குது. இருந்தால் கூட பர்டிகுலராக இந்த ஷாப்பில் தான் ஃபோர் இயர்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறாரு. இங்கே மெயினாக குவாலிட்டி வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் இதுதான். குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணிட்டு கூட இங்கே வரலாம். ப்ரைஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே பல்க் குவான்டிட்டி வச்சிருக்காங்க. ஸோ ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஹோல்சேல் தேவைப்பட்டா கூட காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதனால தான் இங்கே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மெயினாக கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இங்கே வரும். எப்பயுமே கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். அதுதான் இங்கே ஸ்பெஷலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஷர்ட் பிட்டு, ஃபேண்ட் பிட்டுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three double nine, four double nine இந்த மாதிரி ரேட்லலாம் உங்களுக்கு அந்த ஷர்ட் ஃபேண்ட் பிட் வந்து கொடுக்குறாங்க. ரேமான்ஸ் வந்து ஷர்ட் இது பார்த்துருப்பீங்க. பர் மீட்டர் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் ஃபிளாட்டாகவே கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் நீங்கள் எம்ஆர்பி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா Thousand two hundred thousand hundred இந்த மாதிரி ரேட்ல தான் இருக்கும். அது வந்து ஃபிளாட்டா four ninety five per metre வந்து நம்மளுக்கு வந்து இங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா linen six ninety five per மீட்டருக்கு வந்து அஹ், உங்களுக்கு linen உம் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Hundred percent original linen. So சம்மருக்கு வந்து linen வந்து டிஃப்ரெண்டா நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பாலாஜி சிண்டிகேட் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. வர முடியலன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட வெப்சைட் இதுவும் இருக்கு, அதுவும் நான் கொடுத்துட்றேன். ஸோ அதுல போயிட்டு கூட நீங்க ஆர்டர் பண்ணலாம். பட் நீங்க வெப்சைட்ல பண்றதுனால இல்லைன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்காது. அதனால வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா எங்க இருந்தாலும் கொரியர் வந்து கண்டிப்பா உங்களுக்கு பண்ணிடுவாங்க. So, கண்டிப்பா ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணா மட்டும்தான் வீடியோல என்னென்ன ஆஃபர் சொன்னாங்களோ அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென்.